நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். myv3ads உறுப்பினர்கள் மற்றும் இந்த வீடியோவை பார்க்கும் எல்லா நண்பர்களுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் போன வருஷம் ஜாயின் பண்ண நிறைய பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, myv3ads company அடுத்த வருஷம் தீபாவளி வரைக்கும் இருந்தால் போதும் கடவுளே, நான் போட்ட அமௌண்ட்டை எடுத்தால் போதும் அப்படின்ற மாதிரி நிறைய வேண்டுதல்களோட ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறியிருக்கும். இன்னும் ஒரு சில நபர்கள் நேற்றோ இன்றோ அல்லது 4-5 நாளைக்கு முன்னாடியோ ஜாயின் பண்ணியிருப்பீங்க. அவங்கள நிறைய நபர்கள் இந்த வேண்டுதலை வச்சுருப்பீங்க. ஒரு வருஷம் இருந்தால் போதும், நான் போட்ட அமௌண்ட்டை எடுத்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எல்லாருடைய நம்பிக்கையும் நிறைவேற்றும் myv3ads. நம்பிக்கையோடு செயல்படுங்க, கண்டிப்பாக வெற்றி பெறலாம். நம்பிக்கை இல்லாமல் நம்ம எந்த வேலை செஞ்சாலும் கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. அதனால் myv3adsல் இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் பார்த்திங்கன்னா தினம் தினம் தீபாவளி. இன்றைக்கி அரசாங்க விடுமுறை, எல்லா ப்ரைவேட் கம்பெனியும் விடுமுறை, எல்லோரும் லீவ் போட்டுட்டு பண்டிகையை கொண்டாடிட்டு இருப்பாங்க. பட் myv3ads உறுப்பினர்கள் வருமானம் வாங்கிக்கிட்டே இன்றைக்கி வேலை செஞ்சுக்கிட்டே தீபாவளியை கொண்டாடுறாங்க. வருமானத்தோட தீபாவளி அப்படின்னா அது myv3ads உறுப்பினர்களுக்கு மட்டுமே அப்படின்றத சொல்லிக்கிறேன். myv3adsல் இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Time saver 12 மணிக்கு தான் ஓப்பன் ஆகுன்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு 12:30 1 மணியாக கூட ஆகலாம். காலையில் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இருந்தே நிறைய பேர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எப்போ time saver, எப்போ time saver அப்படின்னு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக time saver வரும். வந்துச்சுனாலும் நான் உங்களுக்கு தகவல் தெரிவிக்கிறேன். யாரும் அவசரப்பட வேண்டாம். Time saver தேர்வு செய்யும் பொழுது என்ன டபுளாக, 2 ஸ்டாரா, 4 ஸ்டாரா, 8 ஸ்டாரா அப்படின்றத ஒரு முறைக்கு 4 முறை சிந்திச்சு யோசனை பண்ணுங்கள். அதிக நேரம் வீடியோ போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அப்லோட் ஆகாது. எங்கள் ஏரியாவில் கொஞ்சம் டவர் பிரச்சனை, அதனால் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். Time saver ஓப்பன் ஆச்சுன்னா நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன், அதை பார்த்து எல்லோரும் தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் சொல்லுகிறேன், தீபாவளியை பத்திரமா கொண்டாடுங்க. மீண்டும் நாளை ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.